அஜித் குமார் வழக்கில் மெகா ட்விஸ்ட். தோண்டத் தோண்ட பூதங்கள். சிபிஐ Sivaganga Tiruppuvanam Nikitha. உண்மை சம்பவம் வாழ்க்கையின் கற்றலோடு. ஒருவரை தவறாக சந்தேகிப்பது வாழ்க்கையே களைந்துவிடும். ஆனால் உண்மையை மறைப்பதற்காக மறுபடி மறுபடி பொய் சொல்வோரை யாராக பெயர் வைத்தாலே சரியாக இருக்காது. அஜித் குமார். திருப்புவனம் காவல் நிலையத்தில் நடந்த மர்ம மரணம். முதலில் பார்த்தால் இது ஒரு சாதாரண வழக்காகத் தோன்றலாம். ஆனால் தோண்டத் தோண்ட அதிர்ச்சி. பாதுகாப்பு என்ற பெயரில் மரணமடைந்த இளைஞனின் கதை மனதை கலங்க வைக்கும். வழக்கின் பின்னணி கேஸ் பேக்ரவுண்ட் சோகஸ்மைலி. இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் நிகிதா என்ற பெண் தன் தங்க நகைகள் திருடப்பட்டதாக திருப்புவனம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறார். அஜித் குமார் ஒரு சாதாரண இளைஞன். அவரை திருட்டுக்குப் பொறுப்பாளி என காவல்துறை கைது செய்கிறது. அரசியலும் அதிகாரமும் நிஜங்களை மறைத்துவிட்டன. அஜித்தை கைது செய்த சில மணி நேரங்களிலேயே அவர் உயிரிழந்தார். பிரேதப் பரிசோதனை அதிர்ச்சி தகவல்கள். அஜித் குமார் மரணத்தின் பின் உடலைப் பார்த்த மருத்துவர்கள். நாற்பத்தி நான்கு உடல் காயங்கள், மூளையில் இரத்தக் கசிவு, சித்திரவதைகள். நாடே நடுங்கியது. ஒருவரை விசாரணை செய்ய இவ்வளவு வன்முறை தேவையா? இது விசாரணையா? இல்லையெனில் கொலைக்கான முகமூடியா? நீதிமன்றத்தில் முதல் நுட்ப திருப்பம். பிஎன்எஸ் பிரிவு பத்தொன்பது ஆறு இரண்டு காவல்துறையினருக்கு எதிராக கொலை வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. ஐந்து காவலர்கள் கைது. களம் சஸ்பெண்ட். மதுரை உயர் நீதிமன்றம் தலையீடு செய்கிறது. மரணம் சீராக விசாரிக்கப்பட வேண்டியது அவசியம். ஆகஸ்ட் இருபதுக்குள் சிபிஐ விசாரணை முடிக்கப்பட வேண்டும். அருண்குமார் திருப்பத்தை உருவாக்கிய ஒரே குரல். அஜித்தின் நண்பர் அருண்குமார். நிகிதா தங்க நகைகள் இல்லை, அவள் தவறான புகார் கொடுத்ததால்தான் இது நடந்தது என்கிறார். அதே நேரத்தில் சிபிஐ தீவிர விசாரணையில் இறங்குகிறது. பொய் சொல்லியவரும் தவறான கைது செய்தவரும் மரணம் ஏற்படுத்தியவரும் யார் என்று கண்டுபிடிக்கப் போகிறது. அரசியல் தலையீடு, குடும்பத்தினரின் போராட்டம். அஜித் குடும்பத்திற்கு ஆவின் வேலை, அரசு நிலம் என்று நிவாரணம் வழங்கப்பட்டது. ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், வேலையும் வேண்டாம், நிலமும் வேண்டாம், எங்களுக்கு நீதி மட்டும் வேண்டும். மெகா ட்விஸ்ட் சமூக வலைதளங்களை பதற வைத்த உண்மை. Even an ordinary murderer would not have caused these many injuries. நீதிமன்றத்தில் நீதிபதியின் பேச்சு. இது சாதாரண காவல் விசாரணையா அல்லது மறைந்தவர் மீது எழுந்த வெறியோட்டமா? வாழ்க்கையின் தத்துவம் இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது.
பொய்யான குற்றச்சாட்டுகள் ஒரு குடும்பத்தை அழிக்கலாம். அதிகாரம் கையில் இருக்கிறது என்பதற்காக மனிதர்களின் மரியாதையை கையாண்டுவிட முடியாது. காவல்துறையின் பாதுகாப்பு என்பது மக்கள் நம்பிக்கைக்கு உருவாக வேண்டும், பயத்துக்கு அல்ல. நியாயம் தாமதமாகலாம், ஆனால் அது தானாகவே தோன்றிவிடும். அஜித்தின் வழக்கு அதற்கு ஓர் எடுத்துக்காட்டு. அஜித் குமாரின் மரணம் ஒரு மரணம் மட்டும் அல்ல, நம்மைச் சிந்திக்க வைக்கும் சமூக குரல். இந்த வழக்கின் சிபிஐ விசாரணை முடிவுகள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகஸ்ட் இருபது மைனஸுக்குள் வெளியிடப்படும் என உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அதுவரை நாம் எல்லோரும் ஒவ்வொரு நாளும் ஒரு கேள்வியை நம் மனதில் வைத்துக் கொள்ளலாம். நாமும் இந்த அமைப்பில் சத்தமில்லாமல் பாதிக்கப்படக்கூடியவர்கள் தானா?